மாணிக்கு என்னோட ஏழை குறைய நான் சொல்லி அழுதா, அந்த 8 லட்ச பச்சை கிளிக்கு யாரையும் எடுக்காதோமா. என்னோட ஏழை குறைய நான் சொல்லி அழுதா, அந்த 8 லட்ச பச்சை கிளி யாரையும் எடுக்காதோமா. அந்த 10 மைல் தூரத்தில எங்களை பெத்தெடுத்த ரோசக்காரத்தாயே, எம்மா அங்க ஒரு பரமசிவன் கோவில் உண்டு. அந்த பரமசிவன் கோவில் மேலே எம்மானுக்கு அந்த பரமசிவன் கோவில் மேலே ஓ புள்ள இல்லாத போற அம்மா அங்க 10 லட்சம் பச்சை கிளியே. என்னோட பாவி கொலையன சொல்லி அழுதா, அந்த 10 லட்சம் பச்சை கிளிக்கு பசியும் எடுக்காதுமா. என் மானுக்கு நான் முழங்காலு தண்ணியிலே, என் மானுக்கு நான் முழங்காலு தண்ணியிலே, நீ பெத்தெடுத்த நாளு புள்ள அம்மா நான் முத்த பரப்பி வச்சேன். அந்த முத்தெடுக்க சேனை உண்டு. என்ன பெத்த அம்மா உன்னோட முகம் கழுவ ஒரு பொண்ணு இல்ல. மணிக்கு அந்த முத்தெடுக்க சேனை உண்டு. என்ன பெத்த தாயே உன் முகம் கழுவ ஒரு பொண்ணு இல்ல. அந்த காணாங்காலு தண்ணியிலே என் மாணிக்க அந்த காணாங்காலு தண்ணியிலே நீ பெத்தெடுத்த நாலு புள்ள அம்மா நான் காசை பரப்பி வச்சேன். அந்த காசு எடுக்க சேனை உண்டு. என்ன பெத்த தாயே உன்னோட கண் தொடைக்க ஒரு பொண்ணு இல்ல. அந்த காசு எடுக்க சேனை உண்டு. எம்மா உன்னோட கண் தொடைக்க ஒரு பொண்ணு இல்ல. என் மாணிக்க அந்த மாரளவு தண்ணியில, என் மாணிக்க அந்த மாரளவு தண்ணியில, நீ பெத்தெடுத்த நாலு புள்ள எம்மா நான் மயிலா நனைஞ்சு வந்தேன். உன்னை பெத்த மாதா இருந்தால் என்ன, எம்மா இரவனத்து என்பா, என்ன மாத்து துணி மாத்து என்பா.